வணக்கம் நண்பர்களே என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து பாண்டவர்களிடம் விடைபெற்றுக்கொண்டு கிருஷ்ணன் துவாரகைக்கு போகும் வழியில் உதங்கர் என்ற பிராமண சிரேஷ்டரை சந்தித்தான் அவரை கண்டதுமே தேரை நிறுத்தி இறங்கி நமஸ்காரம் செய்து பூஜித்தான் அவரும் கண்ணனுக்கு மரியாதை செய்துவிட்டு மாதவா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சகோதரர்களுக்குள் இருக்க வேண்டிய அன்பு சரியாக இருந்து வருகிறதா எல்லோரும் சுகமாய் இருக்கிறார்களா என்று கேட்டார் துறவு வாழ்க்கையில் இருந்த பிராமணருக்கு உலக நிகழ்ச்சிகள் ஒன்றுமே எட்டவில்லை யுத்தம் நடந்ததே அவருக்கு தெரியாது அவருடைய கேள்வியை கேட்டு கண்ணன் ஒரு நிமிஷம் திகைத்தான் என்ன சொல்லுவதென்றே தோன்றாமல் நின்றான் பிறகு ஐயா கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் கோரமான யுத்தம் நடந்துவிட்டது சமாதானம் செய்ய நான் எவ்வளவோ முயன்றேன் அவர்கள் கேட்கவில்லை யுத்தத்தில் அனைவரும் மாண்டார்கள் விதியை யாரும் மீற முடியாது என்று சொல்லி நடந்த வரலாற்றையெல்லாம் சொன்னான் இதை கேட்டதும் உதங்கர் கோபாவேசமானார் கண்கள் சிவந்து போய் மாதவனை பார்த்து சொன்னார் வாசுதேவா நீ பக்கத்தில் இருந்தும் இவ்வாறு ஆயிற்றா அவர்களை காப்பாற்றாமல் போனாயா நீ கபட வேலை செய்து அவர்கள் அழிந்து போக விட்டுவிட்டாயா நான் உனக்கு சாபம் தரப் போகிறேன் என்றார் வாசுதேவன் புன்னகை புரிந்து சாந்தம் சாந்தம் தபஸ்வியான நீர் உம்முடைய தவத்தின் பயனை கோபத்தில் இழந்து விடாதீர் முதலில் நான் சொல்வதைக் கேளும் பிறகு வேண்டுமானாலும் சாபம் விடலாம் என்று சமாதானப்படுத்தினான் கண்ணன் உதங்கருக்கு ஞானக்கண் கொடுத்து தன் விஸ்வரூபத்தை காட்டினான் உலகத்தை காப்பதற்காகவும் தர்மத்தை நிறுத்துவதற்காகவும் பல அவதாரங்கள் நான் எடுத்து வருகிறேன் நான் எந்த அவதாரத்தை எடுக்கிறோனோ அந்த அவதாரத்தின் இயல்பை அனுசரிக்கிறேன் தேவஜாதியில் பிறக்கும் பொழுது தேவனைப் போல எல்லாவற்றையும் செய்வேன் யக்ஷனாகவோ ராட்சசனாகவோ பிறந்தாலும் அவ்வாறு அந்த அவதாரத்திற்கு இசைந்தவாறே காரியத்தை முடிப்பேன் அவிவேகிகளான கௌரவர்களைக் கெஞ்சினேன் அவர்கள் அகங்காரத்தால் மதிமயங்கி என்னுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை பயமுறுத்தி பார்த்தேன் அதற்கும் அவர்கள் இணங்கவில்லை கோபம் கொண்ட என் விஸ்வரூபத்தை அவர்களுக்கு காட்டினேன் அதுவும் வீணாயிற்று அவர்கள் அதர்மத்தை செய்வதிலேயே பிடிவாதமாய் இருந்தார்கள் யுத்தத்தில் பிரவேசித்து உயிர் நீத்தார்கள் பிராமண சிரேஷ்டரே என்மேல் உமக்கு கோபத்திற்கு காரணம் இல்லை என்றான் உதங்கர் சாந்தம் அடைந்தார் அதை கண்டு கண்ணன் திருப்தி அடைந்து உமக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன் எதையேனும் கேளும் என்றான் அச்சுதா உன்னை நான் பார்த்ததும் உன் விஸ்வரூபத்தை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றதும் போதாதா எனக்கு வேறொரு வரமும் வேண்டாம் என்று உதங்கர் சொன்னார் ஆனால் கண்ணன் மறுபடியும் வற்புறுத்தவே பாலைவனத்தில் திரிபவரும் ஆசையற்றவருமான உதங்கர் பிரபுவே அவசியம் எனக்கு ஏதேனும் கொடுக்க நீர் விரும்பினால் நான் எவ்விடத்தில் எப்போதேனும் தாகத்திற்கு தண்ணீர் வேண்டினால் அது கிடைக்குமாறு வரம் தருவீராக என்றார் இவ்வளவுதானா என்று கண்ணன் சிரித்து அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு துவாரகை சென்றான் பிறகு ஒருநாள் உதங்கர் தாகம் மிகுந்து தண்ணீருக்காக காட்டில் இங்கும் இங்குமங்கும் அலைந்து நீர் கிடைக்காமல் அச்சுதனை நினைத்தார் உடனே ஒரு புலையன் தோன்றினான் அவன் உடம்புக்கு போதிய ஆடை இல்லை உடுத்தியிருந்த கந்தல் துணியும் அழுக்கு படிந்து அவலட்சணமாக இருந்தது கூட நான்கு ஐந்து வேட்டை நாய்கள் கையில் வில் தோல் பையில் ஒரு பை அந்த தோல் பையில் குடி தண்ணீர் புலையன் நகைத்து கொண்ட உதங்கரை பார்த்து தாகத்தால் வருந்துகிறீர் போலும் உம்மை பார்த்தால் பரிதாபமாய் இருக்கிறது ஜலம் பெற்றுக்கொள்ளும் என்று தோற்பையில் மூங்கிற்குழாயை நீட்டினான் புலையனை அவன் குடித்தண்ணீர் பையையும் நாய்களையும் பார்த்து உதங்கர் மிக்க அருவருப்படைந்து வேண்டாம் என்றார் கண்ணனை மனத்தில் எண்ணி இதுவா உன் வரம் என்று நொந்து கொண்டார் புலையன் ஜலத்தை பெற்றுக்கொள்ளும்படி தோற்பையை காட்டி உதங்கரை பலமுறை வற்புறுத்தினான் அவர் கோபம் வரவர வர அதிகரித்து மறுத்துவிட்டார் அதன் மேல் புலையன் நாய்களுடன் மறைந்தான் புலையன் இவ்வாறு அந்தர்த்தமானதைக் கண்டு உதங்கர் யோசிக்கலானார் இது யார் இவன் புலையன் அல்ல பரீட்சையாகவே இருக்க வேண்டும் பிழை செய்தேன் என்னுடைய ஞானம் என்ன பயன் தந்தது புலையன் கொடுக்க வந்த ஜலத்தை நான் ஏன் மறுத்தேன் என்று வருந்தினார் கொஞ்ச நேரம் கழித்து சங்கும் சக்கரமும் ஏந்தி கொண்டு பகவான் மாதவன் உதங்கர் முன் நின்றான் புருஷோத்தமா நீ என்னை இவ்வாறு பரீட்சை செய்யலாமா புலையனுடைய தோற்பையில் உள்ள அசுத்த ஜலத்தையா பிராமணராகிய எனக்கு கொடுக்கச் செய்வது இது தர்மமா என்று உதங்கர் வருத்தத்துடன் பகவானை கேட்டார் ஜனார்த்தனன் சிரித்து ஓய் உதங்கரே உனக்காக நான் இந்திரனிடம் சொல்லி அமிர்தத்தை எடுத்து போகச் சொன்னேன் அவன் மானிடனுக்கு சாகா மருந்து கொடுக்க இயலாது வேறு ஏதேனும் செய்யலாமே என்றான் நான் அவனை வற்புறுத்தினதால் அவன் ஒப்புக்கொண்டு சரி அப்படியே செய்கிறேன் ஜலரூபமாக பானத்தை எடுத்து சென்று உதங்கருக்கு தருவேன் ஆனால் நான் சண்டாள வேசத்தில் போவேன் ஒப்புக்கொண்டால் சரி என்றான் நீர் ஞானி ஆயிற்றே புலையனுடைய வேசத்தைக் கண்டு வெறுக்க மாட்டீர் என்று நான் நம்பி அவ்வாறே செய்யச் சொன்னேன் நீர் இவ்விதம் நடந்து கொண்டதால் நான் தோற்றேன் என்றான் அமிர்தத்தை இழந்த உதங்கர் வெட்கத்தில் ஆழ்ந்தார் நன்றி மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்